அடுத்து நாம் ஆரண்ய காண்டம் பார்ப்போம். விராதன் இறந்தான். ராமனும் சீதையும் லட்சுமணனும் காட்டிற்குள் சென்றனர். வழியில் நல்ல சூழ்நிலை இருந்தது. குரங்குகள் தாவி கொண்டிருந்தன. குட்டி குரங்குகள் தம் தாயை இறுக கட்டிப்பிடித்து கொண்டிருந்தன. பறவைகள் உல்லாசமாக பறந்து கொண்டிருந்தன. மிருகங்கள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. மரங்கள் நெருக்கமாக வளர்ந்து கொண்டிருந்தன. நதி ஒன்று அழகாக ஓடிக்கொண்டிருந்தது. மரங்களில் பழங்கள் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. மூவரும் இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே சென்றனர். ஓரிடத்தில் ரிஷிகளை கண்டார்கள். அவர்களை வணங்கி மேலே சென்றனர். திடீரென்று ஒரு பெருஞ்சத்தம் எழுந்தது. காயாத புலித்தோலை உடுத்தியிருந்த ஒரு ராட்சசன் தோன்றினான். அவனது கையில் ஒரு சூலம். அதில் எப்பொழுதும் கொன்று குத்தியிருந்த மூன்று சிங்கங்கள், ஒரு யானையின் தலை இருந்தன. அதிலிருந்து ரத்தம் சொட்டி கொண்டிருந்தது. டேய் அலறினான் அந்த ராட்சசன். அலறியவன் சீதையை பிடித்து தூக்கினான். பாவம் சீதை அலறினாள். யாரடா நீங்கள்? இந்த காட்டுக்குள் உங்களுக்கு என்ன வேலை? பார்த்தால் சிறுவர்கள் மாதிரி இருந்து கொண்டு இது என்ன வேஷம்? கையில் வில்லு, அம்பு, கத்தி, ஒரு பெண். ஓடிப்போங்கள். இங்குள்ள ரிஷிகளை நான் தின்று ஏப்பம் விடுவது போல உங்களையும் தின்று விடுவேன் என்று கத்தினான் ராட்சசன். சீதை அவனது பிடியில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ராமன் மனம் தளர்ந்தான். அண்ணா! பாம்பு போல சீறி எழுந்தான் லட்சுமணன். கவலைப்படாதே, என்னுடைய வில்லின் திறனை காண்பாய். அன்று அயோத்தியில் என்னை அடக்கினாய். இன்று இந்திரன் மலையின் சிறகுகளை வெட்டி எறிந்தது போல் இவனை வெட்டுவேன். யாரு நீங்கள்? கர்ஜித்தான் அரக்கன். நாங்கள் இட்சுவாகு வம்சம். வனவாசம் செய்ய வந்துள்ளோம். நீ யார் சொல் என்றான் ராமன். இப்பொழுது ராமன் தெளிந்திருந்தான். ராமன் சலிப்புறும் பொழுது லட்சுமணனும், லட்சுமணன் சலிப்புறும் பொழுது ராமனும் சமாதானம் செய்து கொள்வது வழக்கம். ஏய் வீரர்களே, என் தந்தை பெயர் ஐயன், தாய் சத்கிரதை. என் பெயர் விராதன் அரக்கன். பிரம்மா எனக்கு வரம் தந்துள்ளார். என்னை வெல்ல உங்களால் ஆகாது. ஓடிப்போங்கள் என்று முறைத்தான் அரக்கன். ராமன் அம்பை தொடுத்தான். லட்சுமணனும் அம்பை விடுத்தான். அம்புகள் பறந்தன. ஆனால் ராட்சசன் நிம்மதியாக இருந்தான். அம்புகளை பிடுங்கி போட்டான். எனவே ராமனும் லட்சுமணனும் கத்திகளை தூக்கி கொண்டு அவன் மேல் பாய்ந்தார்கள். அவனை சரமாரியாக வெட்டினார்கள்.
மிக்க கோபம் கொண்ட அவன் சீதையை விட்டுவிட்டு ராம லட்சுமணர்களை தூக்கி கொண்டு காட்டினுள் மறைந்தான். சீதையோ அழுதாள். ராமனும் லட்சுமணனும் தங்கள் வாட்களைக் கொண்டு அவனது இரு கைகளையும் வெட்டி அவனை கீழே சாய்த்தார்கள். என்ன குத்தியும் அவனது உயிர் போகவில்லை. எனவே கைகளால் குத்தி அவனை ஒரு குழியில் தள்ளினர். ராமன் தன் கால்களால் அரக்கனது உடலை குழிக்குள் எத்தினான். இப்பொழுது அரக்கனான விராதன் பேசினான். தெய்வமே, நான் அரக்கன் அல்ல, கந்தர்வன். ஒரு சாபமே நான் அரக்கனான காரணம். என்னை மாய்த்தால் திரும்ப என் பழைய உருவை அடைவேன். ராமனும் அவனது உடலை குழியில் போட்டு மூடினான். விராதனுடைய சாபம் தீர்ந்தது. இங்கு நாம் ஒரு விஷயத்தை ஆராயலாம். ராமன் சாத்வீக கடவுள். இவ்வாறு உயிர் கொலை புரிகிறான் ஏன் இப்படி என்ற கேள்விகள் வரும். ஆனால் இவர்களை இப்படித்தான் அழிக்க வேண்டும் என்றால் அப்படித்தான் அழிக்க வேண்டும். அங்கு சாத்வீகம் உதவாது. இது தவறும் இல்லை. பின் ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் சரபங்க ரிஷியின் ஆசிரமம் சென்றனர். அப்பொழுது சரபங்க ரிஷி இந்திரன் வந்து பேசிக் கொண்டிருந்தவன் ராமன் வந்ததும் மறைந்தான். வாப்பா ராமா, உனக்காகவே காத்திருந்தேன். இதோ நான் செய்த புண்ணியங்கள் உனக்கே தந்தேன். இனி நான் உயிர் வாழேன் என்றார் அவர். ரிஷியே, மன்னியுங்கள். என் புண்ணியத்தை நானே சம்பாதிக்கவே காட்டுக்கு வந்துள்ளேன் என்றான் ராமன். நல்லது, சுதீஷ்ண ரிஷியை கண்டு நீ வசிக்கும் இடத்தை தெரிந்து கொள்வாய் என்று அவதார ரகசியம் தெரிந்த அந்த ரிஷி தீயில் உயிர் நீத்தார். ராமன் விராதனை கொன்ற செய்தி பரவி அங்கிருந்த ரிஷிகள் வந்து ராமனை சூழ்ந்து கொண்டனர். ராமா, இந்த அரக்கர்களால் நாங்கள் படும் பாடு கொஞ்ச நஞ்சமா? இங்கு மட்டுமா அவர்கள் உபத்திரம் பம்பை நதி மற்றும் மந்தாகி நதியிலும் உள்ளது. பிரஜைகளை காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய கடமையாகும். குடிமக்கள் வரி செலுத்துவது போல ரிஷிகள் செய்யும் தவத்தில் நான்கில் ஒரு பங்கு அரசனுக்கு போகும். எங்களை காப்பாயாக, எங்களுக்கு உன்னை விட்டால் கதி ஏது என்று ராமனிடம் பணிந்து கேட்டுக்கொண்டார்கள் அவர்கள். ஆம், உண்மைதான். குடிகளை காக்க வேண்டியது அரசன் கடனாகும். ரிஷிகளே, கவலையை விடுங்கள். என் தந்தை சொல் கேட்டு வனம் வந்தேன். வனம் வந்ததும் நல்லதாயிற்று. அரக்கர்களை அழிக்கும் பேறு எனக்கு கிடைத்தது. தைரியமாக இருங்கள் என்று அவர்களை ஆறுதல் கூறி தேற்றினான் ராமன்.
பிறகு சுதீஷ்ண முனிவரை கண்டனர் மூவரும். ராமா வா, என் புண்ணியம் முழுவதும் உனதே, உனக்காகவே காத்திருந்தேன் என்றார் ரிஷி. இல்லை ரிஷியே, நானே எனது புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்கிறேன். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்காகவே காடு வந்தேன். சுபிரங்க ரிஷி எங்களை உங்களிடம் அனுப்பினார். உங்கள் ஆசியையும் தங்குமிடத்தையும் அறிந்து கொள்ளவே வந்தேன் என்றான் ராமன். நீ இங்கேயே தங்கிக்கொள். நிறைய காய்களும் கனிகளும் இங்கே கிடைக்கின்றன. ரிஷிகள் பலரும் இங்கே உள்ளனர். துஷ்ட மிருகங்களைத் தவிர வேறு குறை இங்கு இல்லை என்றார் ரிஷி. ரிஷியே, என்னுடைய கோதண்டத்தை கொண்டு இக்காட்டில் உள்ள மிருகங்களை அழிப்பேன். உமது தவத்தை கெடுக்க நான் விரும்பவில்லை. பக்கத்திலேயே என்னுடைய ஆசிரமத்தை அமைத்து கொள்ள விரும்புகிறேன். அனுகிரகம் செய்வீராக என்று ரிஷியை வணங்கி நின்றான் ராமன். அன்றிரவு அங்கேயே கழித்துவிட்டு மறுநாள் கிளம்பினர் மூவரும். வழியில் கனி நிறைந்த மரங்கள், மான்கள், மயில்கள், சிற்றாறுகள் இவற்றை பார்த்து கொண்டே உற்சாகமாக மூவரும் வனத்துக்குள் சென்றனர். எங்கும் இயற்கை காட்சி அரசாட்சி புரிந்து கொண்டிருந்தது. 10 ஆண்டுகள் முடிந்தன. வரப்போகின்ற ஆபத்துக்கு வால்மீகி நம்மை தயார் செய்ய தொடங்கிவிட்டார். அரக்கர்களை அழிக்கும் பொழுது ஆபத்தும் உண்டே. அவளுடைய முகம் இருண்டது. இதனை கண்ட ராமனும் லட்சுமணனும் நின்றார்கள். சீதை, என்ன குறை சொல் என்றான் ராமன். சீதை கொஞ்சம் நேரம் பேசவில்லை. நாதா என்றாள் குரல் நடுங்க. சிறிது நேரம் கழித்து, நாம் தவம் செய்ய வந்துள்ளோம் தவிர அரக்கர்களை அழிக்க அல்ல. ஜீவஹிம்சை தேவையா? அரக்கர்களை அழிக்கவா நாம் வந்தது? இல்லையே. எதற்கு நாம் வீண் பிரச்சனையில் மாட்ட வேண்டும்? அரக்கர்களை அழிப்பதாக சத்தியம் வேறு செய்துவிட்டீர்களே. இது நம்மை எங்கே கொண்டு போய் விடுமோ தெரியவில்லையே. நடுவில் நிறுத்தினாள் சீதை. என் பெயரில் கோபிக்க வேண்டாம். உங்களுக்கு தெரியாததா என்ன? தர்மம் தெரிந்தவர்கள் நீங்கள். ஆசையால் தூண்டப்பட்டு மனிதர் செய்யும் தவறுகள் 3 என்பர் பெரியோர். ஒன்று பொய் பேசுவது, பர பெண்களை தீண்டுவது, தம்மை துன்புறுத்தாதவர்களை துன்புறுத்துவது, இவையே ஆகும். பொய் பேச மாட்டீர்கள் நீங்கள் என்பது நிச்சயம். அடுத்த பெண்களை மனதாலும் உம்மால் நினைக்க இயலாது. மூன்றாவதான தம்மை தீங்கு செய்யாதாருக்கு தீங்கு செய்வது என்பது. அதுதான் என் கவலை. ராட்சசர்கள் மோசமானவர்கள் தாம், அது உண்மைதான். ஆனால் நாம் வந்திருப்பது தவ வாழ்வு வாழவே தவிர ராட்சசர்களை அழிக்க அல்ல என்று என்று சீதை கூறினாள். இதனால் நம் தவ வாழ்வு வீணாகும். வீண் பழியும் உண்டாகும். உமக்கு தெரியாததா அல்ல. தர்மம் அறிந்தவர் நீர். உம்மை போன்ற தர்மவான்கள் உலகில் உண்டா என்ன? இருந்தும் நாம் வந்திருக்கும் நோக்கத்தை மறந்துவிடக்கூடாது. நமது விரதம் பங்காகும். நம்மை எதிர்க்காதவர்களை நாம் ஏன் கொல்ல வேண்டும்? அவசரப்பட்டு முனிவர்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டீர்களோ என்று தோன்றுகிறது. யோசித்து ஒரு முடிவு செய்யுங்கள். இப்படி பேசின சீதையை ராமன் கனிவுடன் நோக்கினான். சீதை, நீ பேசியது சரியே. மகள் பின் எப்படி பேசுவாள்? இங்குள்ள ரிஷிகள் அரக்கர்களால் தாங்கள் படும் பாட்டை சொன்னது மட்டுமல்ல, அரக்கர்களால் கொல்லப்பட்ட ரிஷிகளின் எலும்புகளையும் காட்டினார்கள். ஆயுதம் தரிக்கும் சத்திரர்களாகிய நாம் இந்த புலம்பலை கேட்டு சும்மா இருக்க முடியுமா? நீ சொல்வதும் சரியே. சரியோ தவறோ, நான் ரிஷிகளுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். கொடுத்த வாக்கை பொய்யாக்க முடியுமா? அதற்கு உனக்கு சம்மதமா சொல். நீ வேறு நான் வேறல்ல. கொடுத்த வாக்கை பொய்யாக்க கூடாது. அதனை அனுசரித்து என்னுடன் ஒத்துழைக்க வேண்டியது உன்னுடைய கடமையாகும். ஆம், அதுதான் ராமன். ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என்பதே ராமனது கொள்கை. கொடுத்த சத்தியம் கொடுத்ததுதான். அதனை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் சத்தியம் செய்யக்கூடாது. இவ்வாறு பல ரிஷிகளின் ஆசிரமங்களில் இருந்தார்கள் மூவரும். மான்கள், பறவைகள், காட்டு மலர்கள், மரங்கள், வாரகங்கள், நீர்நிலைகள் இப்படிப்பட்ட இடத்தில் ராமனும் சீதையும் லட்சுமணனும் சந்தோஷமாக காலம் கழித்தார்கள். காலம் யாருக்கு நிற்கிறது? 10 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இனி 4 ஆண்டுகளே காட்டில் இருக்க வேண்டும். வாசம் பாக்கி இருந்தது. எப்பொழுதும் சுகம் விரைவில் சென்றுவிடும். துக்கம் அப்படியல்ல. இதுதான் இயற்கை. இதனை மாற்ற இயலாது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், support பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.